Hooponopono technique வந்து ஒரு மிராக்கிளா ஒர்க் பண்ணும் இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸை ஃபிக்ஸ் பண்றதுக்கு. எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும்னா, நீங்க ஆல்ரெடி ரியலைஸ் பண்ணிட்டீங்க உங்களை சுத்தி நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்க தான் காரணம்னு. அடுத்தது உங்களை நீங்களே ஃபர்கியூ பண்றீங்க, அடுத்தவங்களையும் ஃபர்கியூ பண்றீங்க நடந்த தப்புக்கு எல்லாம். இப்போ அடுத்தது உங்களோட பிரெயினை ஃபைன் டியூன் பண்றீங்க. என்னன்னு ஃபைன் டியூன் பண்ணணும்னா, உங்களை நீங்களே நீங்க ரொம்ப அன்பானவள், அன்பானவன், நீங்க லவபிள் பர்சன், நீங்க அடுத்தவங்களுக்கு அன்பை மட்டுமே கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த உங்களோட பிரெயினுக்கு சொல்லி கொடுக்குறீங்க. திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா நீங்க இந்த வார்த்தைகளை சொல்லும் போது உங்களோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு அதுல ஃபைன் டியூன் ஆயிட்டே இருக்கு. சரி, அப்ராட் கண்ட்ரீஸ்ல எஸ்பெஷலி பாத்தீங்க அப்படின்னா யாராவது இருந்தாலும் சரி, அது வீட்லயே இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல வெளியில இருக்கவங்களா இருந்தாலும் சரி, அடிக்கடி இந்த மூணு வார்த்தையை பயன்படுத்துறத நான் பார்த்திருக்கேன். சாரி சொல்வாங்க அடிக்கடி, ப்ளீஸ் சொல்வாங்க, thank you சொல்வாங்க. இந்த மூணு வார்த்தை வந்து கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதுல அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் வந்து இருக்கு. இதுல இது ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அட்ராக்ட் பண்றதுக்கான மிக முக்கியமான மூணு வார்த்தைகள். அதுலயும் அந்த thank you அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, கிராட்டிடியூட். எல்லா விஷயத்துக்கும் கிரேட்ஃபுல்லா இருக்கணும், கிராட்டிடியூடா இருந்துகிட்டே இருக்கணும், சொல்லிட்டே இருக்கணும் நன்றி. அது யாராக இருந்தா என்ன, உங்களுக்கு நீங்களே ஃபர்ஸ்ட் thank you சொல்லுங்க. அதாவது இன்னைக்கு இந்த வீடியோ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, நீங்க உட்கார்ந்து பாத்துட்டு இருக்க அளவுக்கு உங்களுக்கு கடவுள் வந்து ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்திருக்காங்க இல்லையா. கிராட்டிடியூட் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அது ஒரு மிராக்கிள எல்லாரோட வாழ்க்கையிலும் நிச்சயமா செஞ்சுட்டு தான் இருக்கு. ப்ரேயரா இருக்கட்டும் அல்லது மேனிஃபெஸ்டேஷனா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு வார்த்தை இல்லாம அது நிறைவடையாது. அதாவது thank you. Thank you அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான வார்த்தை, ஆனா அந்த வார்த்தை கிரியேட் பண்ற ஒரு வைப்ரேஷன் வந்து எந்த வேர்டாலையும் கிரியேட் பண்ண முடியாது. நன்றி, எல்லா விஷயத்துக்கும் நன்றி நன்றின்னு சொல்லிட்டே இருங்க. அந்த மகிழ்ச்சியை நீங்க உணர முடியும். நன்றி அப்படின்னு சொல்லும் போதே உங்களோட முகத்துல ஒரு பொலிவு வரதை நீங்க பார்க்க முடியும், ஒரு சிரிப்பு வரும் நன்றின்னு சொல்லும் போது. சொல்லி பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஹோப்பனோபோனோ டெக்னிக்ல எந்த இன்டென்ஷன்ஸும் இருக்கக்கூடாது. அதாவது இந்த முறையை பயன்படுத்தி உங்களோட மைண்ட்ல, சப்கான்சியஸ் மைண்ட்ல இருக்க எல்லா அழுக்குகளையும் எடுக்கிறீங்க. அதாவது டர்ட்டி எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு நல்ல பாசிட்டிவான திங்கிங்கை மட்டுமே வந்து உங்களோட சப்கான்சியஸ் மைண்டுக்கு நீங்க ட்ரெயின் பண்ணணும். அந்த மாதிரி ட்ரெயின் பண்ணும்போது நல்ல விஷயங்கள் மட்டுமே உங்களை சுத்தி நடக்கிறத உங்களால உணர முடியும்.